நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து stock clear sale அது கொடுக்குறோம். அப்புறம் இந்த முகப்பு செயின் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தான் இருக்குது. அதனால் எல்லாமே வந்து இன்றைக்கி மிக்சடு கலெக்ஷனாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த பார்க்குறீங்க பார்த்திங்கன்னா இந்த ஆரம் நெக்லஸ் இதெல்லாம் செட்டாகவே வந்து நம்ம இன்றைக்கி ஆஃபராகவே நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கிறலாம். அப்புறம் டாலர் செயின், வளையல் எல்லாமே நம்ம கொடுத்துருக்குறோம். புதுசாக பார்த்தீங்கன்னா இப்போ 2 டிசைன் வளையல் வந்திருக்கு. அதையும் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ கடைசியில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபருக்காக பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக ஒரு கிவ்அவே கிஃப்ட் வந்து இப்போ கொடுக்குறோம். நீ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிவ்அவே கிஃப்ட்டில் என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி கம்மல் வந்து கொடுக்குறோம். நம்ம எந்த ஒரு கொரியர் காசும் வாங்காமல் இதை வந்து அவங்க வீட்டுக்கே வந்து நம்ம அனுப்பிச்சி வைக்கிறோம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து இந்த கம்மல் வந்து நம்ம கொடுக்குறோம். அவ்வளோதான். இதை வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கிறோம். நம்ம சேனலில் யார் ஃபஸ்ட்டு கமெண்ட் கொடுக்குறாங்களோ ஃபஸ்ட்டு கமெண்ட் கொடுத்துட்டு மேலே கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா இந்த நம்பரு, இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். உங்கள் அட்ரஸ் வாங்கிக்கிறேன். இந்த கம்மலை வந்து உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சி வச்சிடுறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறவங்க கால் பண்ணலாம். இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அந்த கம்மலை வந்து உங்களுக்கு எந்த ஒரு கொரியர் சார்ஜ் எதுவும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? சரி நண்பர்களே, வாங்க அடுத்த இன்றைக்கி கலெக்ஷன் அப்படியே எல்லாத்தையுமே வந்து வரிசையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த டாலர் செயினை வந்து நம்ம பார்த்துடலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 600 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 600க்கு நம்ம கொடுக்குறோம். இந்த பீகாக் வச்சுருக்கிற டாலர் எப்படி இருக்கும் பாருங்கள், அவ்வளோவுமே வந்து ஸ்டோன் டாலரு. இதை வந்து கெட்டி ஐட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே இதை ஐம்பொன் ஐம்பொன் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் கெட்டி ஐட்டம். கெட்டி ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா செயின், சதுர செயின் மேலே பாருங்கள். அந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயின் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பாக்ஸ் கொடி வந்து எல்லா டாலர்லையுமே நம்ம மாட்டி காமிச்சிருக்கிறோம். இப்போ வந்து இந்த பீகாக் டாலர்லையும் நம்ம மாட்டி காமிச்சிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த பீகாக் டாலரோட இந்த செயின் சேர்த்து 24 இன்ச்சஸ் செயின் கொடுத்துருக்குறேன். அதில் வந்து இந்த பீகாக் டாலர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். 2 பீஸ்க்கு மேலே கிடைக்காது, இல்லை நம்மக்கிட்ட இல்லை. சரிங்களா? அதனால தான் ஸ்டாக்லேயே இருக்காக இதை வந்து கொடுத்துருக்குறேன். ரெண்டே ரெண்டு பீஸ் இருக்குது. நல்லா டிசைன் பார்த்தீங்கன்னாலும் ஒரு பீகாக் டைப்பில் சூப்பராக இருக்கும். அந்த செயினும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு கோல்டு செயின் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து அதோட ஃபினிஷிங் இருக்கும். வளையத்திலே ஜாயின் பண்ணியிருக்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான் ஒரு இது.
அதோட வளையம் பாருங்கள், வளையத்திலே வந்து அந்த செயினை ஜாயின் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ரா வளையம் போட்டு ஜாயின் பண்ணாமல் இந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கிறது வந்து கோல்டில் தான் இந்த மாதிரி ஜாயின் போடுவாங்க. அதே மாதிரி நம்ம வந்து இதில் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். 600 தான், ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்த முகப்பு செயின், இந்த 5 பாருங்கள். முதல்ல செயின் காமிச்சிடுறேன். அதே பாக்ஸ் செயின் தான். கீழே பார்த்தீங்கன்னா வளையம் இருக்கும். பாருங்கள், 5 ஃப்ளவர் மாதிரி வச்சுருக்கோம். இந்த 5 ஃப்ளவர் வச்ச இந்த பாக்ஸ் செயின் கொடி, முகப்பு கொடி எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 400க்கே கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னாலும் ஒரு 2 பீஸ் தான் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும்தான் இந்த ஃப்ளவர் வச்ச, இந்த 5 ஃப்ளவர் வச்சு இந்த கொடியில் வந்து இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா நண்பர்களே? சரி, அடுத்து பாருங்கள், நம்ம வந்து ஆர நெக்லஸ் அதை வந்து பார்த்துடலாம். இந்த ஆர நெக்லஸ் செட்டு என்ன ரேட்டுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத பாருங்கள். ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம். இந்த ஆரமும் இந்த நெக்லஸும் சேர்த்தே பார்த்தீங்கன்னா 700க்கு தான் கொடுக்குறோம். ஒரே ஒரு ஆள், யாருக்கு ஃபஸ்ட்டு புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறோம். ஒரே ஒரு ஆளுக்கு தான் கொடுக்குறோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆரமும் நெக்லஸும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு செட்டு தான் நம்மக்கிட்டேயே அவைலபிள் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் கொடுக்குறோம். 700. 700க்கு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ஆரமும் நெக்லஸுமே உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். ஸ்டாக் கிளியர் சேல்ஸ்க்காக தான் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா பீஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த ஆரம் நெக்லஸும் பார்த்தீங்கன்னா அருமையாக உழைக்கும். ஒரு வருஷத்துக்கு மேலேயே இதோட உழைப்பு இருக்கும். சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டாக் கிளியர் சேல்ஸ்க்காக பொருள் கொடுத்துருக்குறோம். எத்தனை பொருள் இருக்குது அப்படிங்கிறதும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? சரி நண்பர்களே, வாங்க அடுத்து வந்து ஐம்பொன் வளையல் அதை வந்து பார்த்துடலாம். நம்ம ஐம்பொன் வளையலில் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த வளையல் இந்த டிசைன், இந்த ப்ளஸ் மாதிரி போட்டிருக்கு பார்த்தீங்களா. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா 2க்கு 8 மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஒரு 3 ஜோடியோ 4 ஜோடியோ இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், அடுத்த வளையல் பார்த்தீங்கன்னா நான் 2க்கு 4 மட்டும்தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 2க்கு 4 நிறையவே இருக்குது. இந்த முல்லைப்பூ டிசைன் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து புக் பண்ணி வாங்கிக்கலாம். 2க்கு 4 மட்டும்தான் இந்த ஃப்ளவர் டிசைனில் வந்து சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. 2க்கு 4ல் நிறைய வளையலே இருக்குது. இதில் இந்த 2க்கு 4 மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம் அந்த ஃப்ளவர் டிசைன் வேணும்னா. அடுத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வி ஷேப்பில் இருக்கிற இந்த வளையல் we design மாதிரி இருக்கும். நல்லா உங்களுக்கு இது நல்லா மூவிங்கில் போயிட்டு இருந்துச்சு, எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 2க்கு 4, 2க்கு 6, ரெண்டே ரெண்டு சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. கொஞ்சம் தான் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இந்த வளையல் டிசைன் பிடிச்சிருந்தா 2க்கு 4, 2க்கு 6 சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. 200 வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இன்றைக்கி இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்க இந்த வளையல் எல்லாமே, இன்றைக்கி காமிச்சிருக்க வளையல் எல்லாமே 200 தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வளையலும் பார்த்தீங்கன்னாலும் 200 தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் இந்த டைமண்ட் ஷேப்பில் இருக்கிற வளையல் எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. இப்போ கொஞ்சம் தான் ஸ்டாக் இருக்குது. ஏன்னா இப்போ புதுசாக வந்து நம்ம 2 டிசைன் கொண்டு வந்திருக்கிறோம். அதனால் இந்த ஸ்டாக் வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. 2க்கு 4, 2க்கு 6 அது மட்டும்தான் இருக்குது. இந்த டிசைன் பிடிச்சிருக்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் பேங்கிள், இந்த ஸ்டோன் பேங்கிள் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஜோடி 800 ரூவா. மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 800 ரூவா. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இதோட ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஏடி ஸ்டோன் மாதிரி இருக்கும். அதனால தான் இதை வந்து நம்ம வந்து 800 ரூவாய்க்கு கொடுக்குறோம். 800 ஒன் பேர் பார்த்தீங்கன்னா 800. இந்த கல் வளையல் மட்டும் நம்மக்கிட்ட கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். 2க்கு 6 மட்டும்தான் அந்த கல் வளையலில் சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. கல்லுக்கு வந்து நல்லா ஃபுல் கேரண்டி கொடுப்போம். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த புதுசாக வந்திருக்க 2 டிசைன் வந்து இதுதான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மெட்டி இப்போ எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இந்த மெட்டி வந்துருச்சு இப்போ நம்மக்கிட்ட. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து டபுள் லைன் மெட்டி, அதாவது ஓப்பன் மெட்டி தான். டபுள் லைன் தான் இருக்கும். இதுலேயே ட்ரிபிள் லைன் 3 லைன் இருக்குது. அதுவும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ தான் வேலை முடிச்சு வந்ததுனால அதோட பாலிஷ் அதிகமாக இருக்கனால உங்களுக்கு எவ்வளோ தூரம் தெளிவாக காமிச்சிருக்க முடியும்னு தெரில. பார்த்துருப்பீங்க, முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக காமிச்சிருக்கேன். டபுள் லைன் இருக்கிறது மாதிரி இந்த மெட்டியோட அமைப்பு இருக்கும். ஓப்பன் மெட்டி தான். இதுக்கு வந்து சைஸ் வந்து அவைலபிள் கிடையாது. அதாவது சைஸ் அவைலபிள் கிடையாது அப்படின்னா அது வந்து ஓப்பன் மெட்டி தாங்கிறதுனால நம்ம வந்து விரலில் மாட்டிட்டு அப்படியே ஒரு அமுக்கு அமுக்கணும்னா நின்றும். அந்த மாதிரி தான் இந்த மாதிரி மெட்டி கொண்டு வந்திருக்கோம். பியூர் ஐம்பொன் மெட்டி. சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லாயிருக்கும் இதுவும். அடுத்து வந்து உங்களுக்கு இதுலேயே 3 லைன் மெட்டி இருக்குது. அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த டபுள் லைன் மெட்டி இப்போ காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த மெட்டி பார்த்தீங்கன்னா 80 ரூபா வரும். இந்த மெட்டி பாருங்கள், இது வந்து 100 வரும். இது 3 லைன் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 3 லைன் உங்களுக்கு தெளிவாக தெரியுதான்னு தெரில. வேலை முடிச்சு இப்போ தான் வந்ததுனால பாலிஷ் அதிகமாக இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு காமிச்சிருக்கிறேன். சரிங்களா? டபுள் லைனுக்கும் ட்ரிபிள் லைனுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியணுங்கிறதுக்காக பக்கத்தில் பக்கத்துலையும் வச்சு காமிச்சிருக்கிறேன். அந்த டபுள் லைனாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ், 80 ரூபா. இந்த ட்ரிபிள் லைன் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ், 100 ரூபா. சரிங்களா? மெட்டி வேணும், ஐம்பொன் மெட்டி வேணும் அப்படிங்கிறவங்க இந்த நம்பருக்கு மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம். மெட்டி வந்து எல்லாருமே வந்து அணியலாம் ஐம்பொன்னில், அது ஒன்றும் இது கிடையாது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா வளையல் இப்போ புதுசாக வந்திருக்கிற இந்த நியூ கலெக்ஷனில் இப்போ பார்த்தீங்கன்னா 2 டிசைன் வந்திருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஃப்ளவர் டிசைன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த வளையலை வந்து கையிலையும் மாட்டி காட்ட சொல்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வளையலில் சைஸ் பார்த்தீங்கன்னா 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, மூணே மூணு சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். டிசைனு ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்த டிசைன் பாருங்கள், ஹார்டின் டைப், அந்த மாதிரி டைப்பில் இருக்கும். ஹார்டின் பாருங்கள், மேலே எங்கேயும் ஹார்டின் இருக்கும், நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் இருக்கிற மாதிரி இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள் டிசைன். கரும்பு டிசைனில் வந்து இந்த மாதிரி நம்ம இப்போ நியூ கலெக்ஷனாக வந்து கொண்டு வந்துருக்கிறோம். பியூர் ஐம்பொன் வளையல், நல்லா வளையல் நம்மக்கிட்ட வாங்கினவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். வளையல் சூப்பராக இருந்திருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8 அப்படின்னு 3 சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இப்போ வந்து இதை நம்ம புதுசாக கொண்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு இப்போ காமிச்ச வளையலை வந்து கையில் மாட்டி காமிக்க சொல்கிறேன். கையில் மாட்டினா இன்னும் அழகாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த ஃப்ளவர் வளையல் வந்து கையில் மாட்டி காமிச்சிருக்கிறாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் சைஸ் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8 அப்படின்னு 3 சைஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கிறலாம். சரிங்களா? நல்லா டிசைன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த இதெல்லாம் நல்லா நெருக்கமாக, அதாவது பெரிய டிசைனாக இருக்கிறதுனால நல்லா நெருக்கமாக அழகாக இருக்கும் இந்த டிசைன்லாம்.
ஃப்ளவர் டிசைன் பியூர் ஐமனில் நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம் அந்த டைம். சரிங்களா? நம்மக்கிட்ட வளையல் வாங்கினவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் நம்ம வளையல் எப்படி உழைப்பு இருக்கும்ட்டு. அதிலே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆர்டின் வளையல் இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாவது டிசைன். இந்த ரெண்டாவது டிசைனில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8ன்னு 3 சைஸ் மட்டும்தான் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள் டிசைன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம கிவ்அவே கிஃப்ட்டு எல்லாமே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். கிவ்அவே கிஃப்ட் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு யார் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்க ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம நம்பர் மேலே நம்பர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கிவ்அவே கிஃப்ட்டை எந்த ஒரு கொரியர் காசு எதுவுமே இல்லாமல் உங்கள் வீட்டுக்கே வந்து கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள் இதெல்லாம் உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கிடலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.